வணக்கம் live Chennai dot com viewers. சென்னையில் கோவளம் முதல் அக்கரை வரையிலான கிழக்கு கடற்கரை சாலை சுமார் எட்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர் நீளத்திற்கு ஆறு வழித்தடமாக விரிவாக்கம் செய்யும் பணிகள் அடுத்த வருடம் ஜனவரி மாத இறுதிக்குள் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வாருங்கள், இதை பற்றிய தகவலை இந்த தொகுப்பில் பார்ப்போம். சென்னை திருவான்மியூர் முதல் அக்கரை வரையிலான கிழக்கு கடற்கரை சாலையை விரிவாக்கம் செய்யும் பணிகள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ரூபாய் பத்து கோடி ஒதுக்கீட்டில் அறிவிக்கப்பட்டது. எனினும் ஏகப்பட்ட சிறிய நிலங்கள், சம்பந்தப்பட்ட நீதிமன்ற வழக்குகள், அடிக்கடி ஏற்பட்ட நில விற்பனைகள் உள்ளிட்ட காரணங்களால் இந்த பணிகள் தொடங்கப்படாமலே இருந்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் மீண்டும் இந்த விரிவாக்க பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அப்போது ஏற்பட்ட கொரோனா பெருந்தொற்றின் காரணமாக இந்த பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டது. அதன் பிறகு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மீண்டும் இந்த விரிவாக்க பணிகள் வேகமெடுத்தன. இதற்கிடையில் பக்கிங்காம் கால்வாயின் குறுக்கே கிழக்கு கடற்கரை சாலை பழைய மகாபலிபுரம் சாலையை இணைக்கும் இரும்பு இணைப்பு பாலத்திற்கான திட்ட வரைபடங்கள் வெளியிடப்பட்டது. இந்த சாலை தோராயமாக ஒன்றரை கிலோமீட்டர் நீளமுடையதாக இருக்கும். புதியதாக அமைக்கப்பட உள்ள இந்த சாலை பெரும்பாலும் நான்கு வழி சாலையாகவும் இரு வழி போக்குவரத்து வசதிகளை கொண்டதாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது துரைப்பாக்கத்தில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்த ஆயத்த பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த திட்டத்தின் மூலமாக சென்னையின் பெருவாரியான போக்குவரத்து நெரிசல் கணிசமாக குறையும் என்று நம்பப்படுகிறது. பக்கிங்காம் கால்வாயின் குறுக்கே கட்டப்பட உள்ள அனைவரும் எதிர்பார்த்த E C R to O C R இணைப்பு பாலத்திற்காக சிஆர்எஸ் அனுமதி கேட்டு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை விண்ணப்பித்துள்ளது. இதற்காக பக்கிங்காம் கால்வாயின் குறுக்கே இரும்பு பாலம் அமைப்பதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்த இணைப்பு பாலம் பழைய மகாபலிபுரம் சாலை முதல் E C R Neelankarai வரை ரூபாய் முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் மாநில அரசு அமைக்கப்பட இருக்கிறது. இதற்கான டெண்டர் விடப்போவதாக மாநில அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான்கு மீட்டர் நீளத்திற்கு வெள்ளம் வெளியேறும் வகையில், குறிப்பாக படகு சவாரிக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாத வகையில் இந்த பாலம் அமைக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே பழைய மகாபலிபுரம் சாலையிலிருந்து ஒன்று புள்ளி நான்கு கிலோமீட்டர் நீளத்திற்கு இரும்பு பால பணிகள் நிறைவடைந்துள்ளது. இது போக துரைப்பாக்கத்திலிருந்து நீலாங்கரை வழியாக மீதமுள்ள இரும்பு பாலத்தை அமைக்கும் பணிகள் பக்கிங்காம் கால்வாயின் குறுக்கே தீவிரமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த பணிகள் இன்னும் இரண்டு மாதங்களில் தொடங்கும் என்று அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்துள்ளது. இருபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் வெங்கடேசபுரம் இளங்கோ நகர், மணியம்மை தெரு, வீரமணி தெரு, அறிஞர் அண்ணா சாலை, பாண்டியன் சாலை உள்ளிட்ட பகுதிகளை இணைக்கும் இரும்பு பாலம் அமைக்கப்பட உள்ளது. நிலம் கையகப்படுத்துதல் முயற்சியில் பல சிக்கல்கள் எழுந்ததால் இந்த பணிகள் நிறைவடையாமல் நீண்டு கொண்டு வந்ததாகவும், தற்போது இந்த சிக்கல் தீர்ந்ததால் உடனடியாக இந்த இணைப்பு பாலம் அமைக்கப்படும் என்று பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு தெரிவித்தார். இந்த தகவலை பற்றிய உங்களது கருத்துக்களை இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது Live Chennai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.